நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். இந்த உலகத்தில் நல்லவனா வாழ்வது என்பது ரொம்ப கடினமான ஒரு செயல் சார். நல்லவர்களைப் போல் நடிப்பவர்கள் தான் இந்த உலகத்தில் ஏராளம். யார் சார் நல்லவன், எப்படி நல்லவன் என்பதை கண்டுபிடிப்பதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு நல்லவனுக்கு தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் கிடைத்தாலும் அந்த தவறை செய்யாமல் இருக்கிறான் பாருங்க, அவன் தான் சார் நல்லவன். தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் கதவை தட்டும், அந்த தவறுகளை செய்யாமல் இந்த உலகத்தில் எந்த மனிதன் இருக்கிறானோ அவன் தான் சார் நல்லவன். அது டீனேஜ்லேயும் நடக்கலாம், ஓல்டேஜ்லேயும் நடக்கலாம், மிடில் ஏஜ்லேயும் நடக்கலாம். யாருக்கு வேணால் எப்படி வேணாலும் அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் சார். அந்த வாய்ப்புகளை எவன் ஒருவன் பயன்படுத்துகிறானோ அன்றைக்கே அவனுடைய வாழ்க்கை வந்து சூன்யமாகும் சார். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. சின்ன தவறுகளினால், சின்ன தவறு செய்ததினால் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க சார் வாழ்க்கையில். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் எப்படி கண்டுபிடிப்பது அதை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து 5ஆம் இடம் தான் சார் பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் காதலை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். உங்களுடைய மனசுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மனசை சொல்லக்கூடிய ஸ்தானமும் 5ஆம் இடம் தான் சார். உங்களுடைய புத்தி, உங்களுடைய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஸ்தானம் 5. உங்களுடைய பூர்வ புண்ணியம் எப்படி இருக்கு, என்ன வரம் வாங்கி வந்திருக்கிறீர்கள், உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் 5ஆம் இடம். அந்த 5ஆம் வீட்டு அதிபதி எந்த விதத்திலையும் ராகு கேதுவுடன் மிங்கிள் இருக்கவே கூடாது சார். நீச்சம் பகை பெற்று இருக்கவே கூடாது. அந்த 5ஆம் வீட்டு அதிபதி வக்ரம் பெற்று இருக்கக்கூடாது சார். அப்படி வக்ரம் பெற்று அந்த தசா காலெல்லாம் வர சொல்ல கண்டிப்பாக இவர்களுக்கு தவறு செய்வதற்கு எவ்வளவுதான் நேர்மையானவர்களாக இருந்தாலும் தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் கதவை தட்டும் சார். அந்த சமயத்தில் அவர்கள் அந்த தவறை செய்தார்களே என்றால் கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திப்பாங்க சார். சொல்லொன்னா துயரத்தை கண்டிப்பாக சந்திப்பாங்கன்னு அர்த்தம் சார். அது மட்டுமல்ல, உங்களுடைய லக்னத்திலிருந்து 9ஆம் வீட்டதிபதி சொல்றோம் இல்லையா, பாக்கிய ஸ்தானாதிபதி. அந்த பாக்கிய ஸ்தானாதிபதி எந்த விதத்திலையும் ராகு கேதுவுடன் சங்கமித்து இருக்கவே கூடாது. அந்த 9ஆம் வீட்டு அதிபதி, அந்த 9ஆம் வீட்டு அதிபதி கெட்டு போயிருக்கக்கூடாது சார். அப்படி கெட்டு போயிருந்து வக்கரம் பெற்ற கிரகங்களுடன் சேர்ந்தோ அல்லது வக்கரம் பெற்றோ நீச்சம் பெற்றோ பகை பெற்றோ அமர்ந்து அந்த தசா காலம் வந்தால் கண்டிப்பாக எவ்வளவு நல்லவனாக இருந்தாலும் அந்த சமயத்தில் தவறு செய்வதற்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும். அதனால்தான் அந்த சமயங்கள்லாம் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன். அப்படி நீங்கள் தவறுகளை செய்தீர்களே என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சி, வாழ்க்கையை போராட்டமாக அமைஞ்சிடும் சார். ஆனால் தான் இந்த ஸ்தானங்களுடைய தசா காலம் வந்ததுன்னா கவனமாக இருக்கணும். அதுவும் வக்கரம் பெற்றிருந்தால் கவனமாக இருக்கணும், நீச்சம் பெற்றிருந்தால் கவனமாக இருக்கணும் சார்.
சார். அது மட்டும் இல்லை, அந்த ஒன்பதாம் வீடுன்னு சொல்கிறோம் இல்லையா, பாக்கிய ஸ்தானாதிபதி அந்த லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீடு தான் பாக்கிய ஸ்தானம், லட்சுமி ஸ்தானம் சொல்லுவோம், அதிர்ஷ்ட ஸ்தானம் சொல்லுவோம். அந்த வீட்டில் சூரியன் புதன் அல்லது செவ்வாய் அமர்ந்து இருந்தால் கூட அந்த தசாக்காலம் வந்தாலும் மிக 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 கவனமாக இல்லை என்றால் கண்டிப்பாக தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் இவர்களுக்கு கதவை தட்டும் சார். இந்த வாய்ப்புகள் வர சொல்ல மிக மிக கவனமாக இருக்கணும் சார். தவறு செய்யாதவன் மனிதன் கிடையாது. இருந்தாலும் இப்படிப்பட்ட அமைப்புகளில் உங்கள் ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் அமர்ந்து அந்த தசா காலம் வரும் காலத்தில் மிக மிக கவனமாக இல்லை என்றால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வீழ்ச்சியை, நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்காத ஒரு வீழ்ச்சியை சந்திப்பீங்கன்னு அர்த்தம். அதனால தான் கவனமாக இருக்கணும். நல்லவர்கள் நல்லவர்களாகவே இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இது சொல்கிறேன் சார். அதனால தான் இந்த மூன்று இடம் சொன்னேன் இல்லையா, ஐந்தாம் வீட்டதிபதி, ஒன்பதாம் வீட்டதிபதி, ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய பாவ கிரகங்களுடைய தசா காலம் வந்ததுன்னா கூட மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியை சந்திப்பாங்க சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.